Black and White நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளர் கோட்டீஸ்வரன் நம்முடன் இணைகிறார். வணக்கம் சார்.
சார் வணக்கம். நேயர்களுக்கு அன்பு வணக்கம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல், இந்த சட்டமன்ற தேர்தல் தொடங்குவதற்கு முன்னாடியே நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்ச காலகட்டத்திலேருந்தே தமிழ்நாட்டில் மட்டும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கான ஃபீவர் தொடங்கிருச்சு அப்படின்ற மாதிரியான ஒரு தோற்றம் தெரிந்தது. ஆனால் இன்றைக்கு வரைக்கும் திமுக கூட்டணியிலையும் கூட்டணி ரொம்ப இன்டாக்டாக இருக்குது, கட்டுக்கோப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்க இடத்துல ஏன் அவங்க தொகுதி உடன்படிக்கை இதெல்லாம் ஏற்படுத்தலை, காலதாமதமாகுது? இத்தனைக்கும் சொல்லப்போனால் congress வந்து டிசம்பர் பதினைந்தாம் தேதிக்குள்ளே தகவல் சொல்லுங்கள்லாம் சொல்லியிருந்தாங்க. அவங்க ஒருவேளை அதிமுக கூட்டணிக்குள் போகாமல் வெளியில் இருக்கக்கூடிய கட்சிகள் எதுவும் வரும், அதனால வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு தாமதித்துட்டு இருக்காங்களா? அதிமுக கூட்டணியில் பியூஷ் கோயல்லாம் வந்துட்டார், பிரம்மாண்ட கூட்டணி, பெரிய கூட்டணி அமைப்போம் அப்படின்னு சொல்கிறவங்க இது வரைக்கும் அந்த கூட்டணி சேர்ந்துட்டாங்கன்னு சொல்கிற ஃபார்மேஷன் கூட வர முடியல. என்ன காரணம்? டிசம்பர் எண்டு வந்தாச்சு, இன்னும் ஜனவரி பிப்ரவரி தான். மேக்சிமம் பிப்ரவரி மாதிரி அனௌன்ஸ்மெண்ட்டே வந்துருச்சுன்னா இன்னும் எவ்வளோ காலம் இருக்கும்? எப்படி இந்த தேர்தல் வழக்கத்தை விட ஸ்பீடை எடுத்த மாதிரி தெரிஞ்சது கொஞ்சம் தேக்கம் அடைகிற மாதிரி தெரியுது கட்சிகளுக்குள்ள.
சார், அதில் ரெண்டு பார்வைகள் சார். முதல்ல நீங்கள் சொன்ன அந்த பார்வை வந்து உண்மைதான். இப்போ பத்திரிகையில் நம்ம பார்க்கும்போது நம்ம என்ன பார்ப்போம்னா, எந்த கட்சி எந்த கட்சியோடு சேருது, எந்த கட்சி எந்த கூட்டணி, அதுக்கப்புறம் சீட்டு எவ்வளோ, வேட்பாளரை ஒற்றி இருக்கக்கூடிய பிரச்சாரம், இது ஒரு பார்வை. இன்னொன்று என்னென்னா, அமலாக்கத்துறை வந்து ரெய்டு பண்ணுறது. இதெல்லாம் தேர்தலில் இப்போ சமீப கால தேர்தலில் பார்த்திங்கன்னா இதெல்லாம் தான் ஒரு எடுத்துக்காட்டு. இப்போ அமலாக்கத்துறை ரெய்டு பண்ணுறது, அப்புறம் வாக்காளருக்கு தேவையான பணத்தை வந்து யார் வச்சு டீல் பண்ணுறது, அதுதான் தேர்தலுக்கு அந்த பூத்து ஏஜென்ட்டு இல்லை பூத்து முகவர்கள் இல்லை மாவட்டத்துக்கு பொறுப்பாளர், சட்டமன்ற தொகுதிக்கு பொறுப்பாளர்லாம் போடுவாங்க. அதெல்லாம் வந்து இன்னொரு சைடு. அதாவது இதெல்லாம் வந்து மறைமுகமாக நடக்கக்கூடியது. அதாவது ஒரு கட்சியிலேருந்து இன்னொருத்தர் வேறு கட்சிக்கு போகிறது, புதுசாக இணையிறது, அதுக்கப்புறம் தலைவர்கள் போய் அங்கே வந்து ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுக்கிறது, அந்த மாதிரி. ஸோ அப்போ ஃபஸ்ட்டு விஷயமே வந்து ஒரு எடுத்தளவுக்கு வேகமாக போகலை அப்படின்ற அந்த பார்வை வந்து ஓரளவுக்கு உண்மைதான். இது வந்து நடக்குது. அதாவது வேட்பாளர் யார், யாரை போடலாம், யாரை கரெக்ட் பண்ணலாம், இல்லை வேறு கட்சியிலேருந்து யாருன்னா வந்தால் சேர்த்துக்கணும், பூத்துக்கு ஆள் போட்டிருக்கா, பூத்தில் எந்த வா வாக்காளர் கழிக்கணும், யாரை வந்து அந்த முகவராக போடணும், பூத்தில் வந்து மக்களை குஷிப்படுத்துகிற விஷயமான அந்த விஷயம்லாம் பூத்து வேலைகள் யார் பார்க்குறது, அதெல்லாம் நடக்குது. ஆனால் அது வந்து வெளிப்படையாக தெரியாது. அப்போ பிரபலமாக இருக்கக்கூடிய கட்சிகள், உதாரணத்துக்கு திமுகவும் அதிமுகவும் இந்த பூத் லெவலில் இருக்கக்கூடிய வேலைகளை பண்ணுறாங்க. அப்போ அவங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒன்றிய செயலர் கூட பேசுறது, மாவட்ட செயலர் செயல் வீரர் கூட்டம், அதெல்லாம் போகுது. ஆனால் இது வந்து பத்திரிகைகளுக்கோ பொதுமக்கள் பார்வைக்கோ இது தெரிய போகிறதோ இதனுடைய அவசியம் கிடையாது. உதாரணத்துக்கு இந்த வாட்டி வந்து கிறிஸ்மஸ் விழா, நியூ இயர் விழா, பொங்கல்லாம் இன்னும் எப்படி சிறப்பாக பண்ணணும் அப்படின்ற அளவுக்கு அவங்க பிளான் பண்ணுறாங்க. ஸோ அப்போ அது ஒரு கட்சிக்கு இரண்டு விஷயங்கள். அப்போ மறைமுகமாக நடக்கக்கூடிய அந்த வேலைகள் எல்லாம் நடக்குது, நேர்முகமாக நடக்கக்கூடிய அந்த கூட்டணி வியூகம், யார் யாரோட சேர்றா, எத்தனை சீட்டு அப்படின்றதுல தோய்வு இருக்குது. இப்போ ஏன் அந்த தோய்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக தமிழகத்தில் வந்து இருதுருவ அரசியல் தான் நம்ம பார்த்துருக்கோம். ஒன்று திமுக அணி, இன்னொன்று அதிமுக அணி. அப்போ திமுக வந்து காங்கிரஸோடு இருக்குது அப்படின்னா பாஜகவுக்கு வேறு வழி கிடையாது, அதிமுகவோட தான் போய் ஆகணும், அவங்களுக்கு சாய்ஸ் கிடையாது. மிச்சம் இருக்க கட்சிகள் அந்த நேரத்தில் தேர்தலுக்கு போய் சேருவாங்க, சேராமல் போவாங்க. இப்படி இருந்த நமக்கு vijay போன்றவர் ஒரு பிரபலமாக இருக்கக்கூடியவர் ஒரு புதுசாக ஒரு கட்சியை தொடங்கணும்னு என்ன ஆயிடுச்சுன்னா, மூன்றாவது ஒரு அணி, மக்கள் நல அணி, இல்லை விஜயகாந்த் அவர்கள் காலகட்டத்தில் இதே மாதிரி லேட் ஆச்சு. அப்போது மூணாவது ஒரு சாய்ஸ் வரும்போது என்ன ஆகுதுன்னா, நிறைய பேர் வந்து வெயிட் பண்ணுவோம், நம்மளோட பேர சக்தியை வந்து ஏற்றிக்குவோம், நம்ம வந்து பின்னாடி போய் சேர்ந்துக்கலாம், இல்லை ஒரு கட்சிக்கு தராங்க. இப்போ உதாரணத்துக்கு பாட்டாளி மக்கள் கட்சி இருக்குது. இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி இந்த நேரம் முடிஞ்சிருக்கணும். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அங்கேயுமே பார்த்தீங்கன்னா அப்பாவுக்கும் மகனுக்கும் உண்டான சண்டை இருக்குது. இல்லைன்னா இந்த நேரம் பாட்டாளி மக்கள் கட்சி வந்து ஒரு ஷேப்புக்கு வந்திருப்பாங்க. இப்போ பாட்டாளி மக்கள் கட்சிக்கு என்ன சீட்டு கொடுக்குறாங்க அதை பார்த்துட்டு தேசிய முற்போக்கு திராவிட கழகம் கூட முடிவு பண்ணலாம், வெயிட் பண்ணலாம். இல்லை கமல் அவர்கள் இருக்கிறாரு, மற்றவங்களுக்கு என்ன சீட்டு கிடைக்குது அதை வைத்து அவர் வந்து தனக்கு என்ன சீட்டு வேணுன்றதை கேட்டு பெறலாம். அங்கே திமுக என்ன பிரச்சனைனா, இதே vijay தான் அங்கேயும் காரணம். congress கட்சி வழக்கமாக எப்படின்னா அறிவாலயத்தில் கூப்பிடுவாங்க, கூப்பிட்டு அமிச்சதுக்கப்புறம் போவாங்க. போனோடனே ஃபர்ஸ்ட் நாள் மூஞ்ச கொஞ்சம் தொங்க போட்டு வருவாங்க, ரெண்டாம் நாள் போவாங்க தொங்க போட்டு வருவாங்க, மூணாம் நாள் வந்துட்டு வெற்றி வெற்றி அப்படின்வாங்க. அவங்க கேட்டதுக்கு கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் உங்களுக்கு கொடுக்கறது சட்டமன்ற உறுப்பினர், பாராளுமன்ற உறுப்பினர், சீட்டு இல்லைன்ற மாதிரி தான் அவங்களோட பேச்சு. அதுவும் இந்த வாட்டி என்ன ஆகி போச்சுன்னா, இல்லை ராகுல் காந்தி வந்து நெருக்கமாக இருக்கார் விஜயோட, கன்னியாகுமரியில் பார்த்தீங்களா, திருநெல்வேலியில் பார்த்தீங்களா, விஜய்க்கும் அங்கே இருக்கக்கூடிய congress தலைவர்களுக்கும் அந்த எவ்வளோ இணக்கம் பார்த்தீங்களான்னு சொல்லிட்டு அவங்களும் ஒரு சைடு வந்து இது பண்ணிட்டாங்க. இப்போ இதெல்லாம் வந்து அண்ணாறிவாலயத்தில் கோவம் தானே வரும். ரெகுலராக இருக்கக்கூடிய திமுக தொண்டர்களுக்கோ இல்லை திமுக நிர்வாகி, முன்னாள் அமைச்சர்களுக்கு, இன்னாள் அமைச்சர்களுக்கு இந்த கட்சி என்ன செஞ்சுது? இப்போ மக்களுக்கு ஒரு போராட்டம் ஒரு பிரச்சனைனா அது பேசு பொருளாக இருந்து பண்ணணும். இல்லை மத்தியில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியை எதிர்த்து ஏதாவது போராட்டம் பண்ணிருக்கணும். பெட்ரோல் டீசல் விலை குறைக்கலாம், பாரதிய ஜனதா கட்சி குறைக்கல. சுங்கவரி ஆகட்டும், ஜிஎஸ்டி குறைச்சதாகட்டும், இல்லை எஸ்ஐஆர் விவகாரம் ஆகட்டும், இதுலெல்லாம் congress கட்சி பாரதிய ஜனதா கட்சி எதிர்த்து ஒரு பெரிய பிரச்சாரமோ இல்லை வந்து ஒரு ஆர்ப்பாட்டமோ நடத்தலை. ஆனால் சீட்டுன்னு வரும்போது இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா vijay அவர்களை காட்டி பண்ணுறாங்க. அது குறிப்பாக vijay அவர்கள் தன்னுடைய அந்த வருகையினால நிறைய பேருக்கு வந்து அவங்களுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குன்னு நினைக்கிறாங்க. இப்போ இந்த அதிமுக நீங்கள் எடுத்தீங்கன்னா திடீர்னு ttv தினகரன் என்ன சொல்றாரு, vijay வந்து ஒரு தவிர்க்க முடியாத ஒரு ஃபேக்டராக இருக்கும் அப்படின்றாரு. அப்போ உடனே என்ன ஆகுது, ஒரு பதினஞ்சு நாள் பத்து நாள் vijay கூட இவர் போறாரா அப்படின்னு ஒரு பேசு பொருள். vijay வந்து எல்லாத்தையுமே ஸ்லோவாக தான் செய்கிறார். vijay வந்து எதையுமே ஃபாஸ்ட்டாக செய்யலை. ஒரு மாநாடுன்னு போட்டாருன்னா அடுத்த மாநாடு இல்லை அடுத்த இது பண்ணுறதுக்கு அவருக்கு எழுபது நாள் தேவைப்படுது. அப்போ விஜயே ஆல்ரெடி ஸ்லோவாக போகிறவர், கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் நிற்க மாட்டேன். ஏன் நிற்க மாட்டேன் அது எனக்கு தெரியாது. அதுக்கப்புறம் இடைத்தேர்தல்லாம் வருது, அப்போது நான் தேர்தலில் நிற்க மாட்டேன். இப்போ தான் ஒரு தேர்தலில் நிற்க வராது. நிற்க வந்தவரும் இது வரலும் தமிழ்நாடு பூரா எங்கேயும் போய் பிரச்சாரம் பண்ண மாதிரியோ இல்லை ஒரு போராட்டம் நடத்துற மாதிரியோ ஆர்ப்பாட்டம் நடத்துற மாதிரியோ இல்லை அந்த கட்சிக்காரர்கள் ஒரு மனித சங்கிலி அவர் முன்னிருந்து நடத்துகிற மாதிரிலாம் கிடையாது. அப்போ vijay அவர்கள் ஸ்லோவாக போயிட்டு இருக்கிறாரு. அந்த ஸ்லோவாக போயிட்டு இருக்கிறவரை நம்பி பின்னாடி எல்லாரும் வெயிட் பண்ணுறதுனால இதுவாகுமா அதுவாகுமா. அதே மாதிரி அதிமுக கூட சரி, vijay அவர்கள் கட்சி இங்கே கூட்டணிக்கு வரும்னு சொல்லிட்டு கூட ஒரு ஒரு ஆசையில் வந்து அவங்க ஒரு ஒரு சில நேரத்தில் பேசினாங்க. அவங்க அங்கே கட்சியில் இருக்கிறவங்கலாம் வந்து நம்பிக்கை தெரிவித்தாங்க. அப்போ அந்த நேரம் எல்லாமே வேஸ்ட்டு, காலம் போயிடுச்சு, நேரம் போயிடுச்சு. அதற்கு பதிலாக தவெக இங்கே வருமா அங்கே வருமான்னு போகிறத விட்டுட்டு சொந்த கட்சி வேலைகளை பார்த்து மக்களை போய் சந்தித்து ஒரு கிளர்ச்சியை ஏற்படுத்தி இருந்தாங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்த்த அந்த வேகம் வந்து வந்திருக்கும். இந்த வேகமானது ஸ்லோ ஆகிறதுக்கு முழு காரணம் தவெக தலைவர் விஜய் அவர்கள்.
அதிமுக பியூஷ் கோயல் வந்து சந்தித்தது உடனே ஒரு ஊடகத்துக்கெல்லாம் தொகுதி பங்கீடெல்லாம் பற்றி ஒரு தகவல் வந்தது. அந்த கசிவு எதனால் வந்தது? இல்லை இவ்வளோதான் சீட்டு கொடுக்கப்படும் அப்படின்றது ஒரு எண்ணத்தை கொண்டு போய் சேர்ப்போன்றதா, இல்லை கூட்டணிக்குள்ளே யார் யாரெல்லாம் இருப்பாங்க அப்படின்றது வெளிப்படுத்தும் அப்படின்றதுக்காகவா? ஆனால் இது எல்லாமே கொஞ்சம் ஃபெயிலியர் ஆன மாதிரி தெரியுது. இது வந்ததுக்கப்புறம் ops நாங்கள் கூட்டணியில் இல்லைன்றாரு, ttv அது தவறான தகவல்ன்றாரு. அப்போ அதிமுகவுக்கான அந்த ஒரு தோற்றம் கொஞ்சம் சிதைந்த மாதிரியான ஒரு இது காணப்படலையா?
சார், அதாவது அதிமுகலேருந்து அதுக்கு எதுவும் மறுப்பு கிருப்பு சொல்லலை. பட் ஆனால் மற்ற கட்சிகள் எல்லாமே வந்து இது சரியில்லை, இது தப்பு கிப்புன்றாங்க. அப்போ நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன்னா, அதிமுகவில் இருக்கிறவங்க ஒரு நரேட்டிவ் செட் பண்ணுறாங்க. அதாவது என்னென்னா, உங்களோட சக்தி இவ்வளோ தான், இதுக்கு இவ்வளோ தான் சீட்டு கொடுக்க முடியும் எப்படி அப்படின்றத செட் பண்ணுறாங்க. நீங்கள் முன்னாடி நம்ம கேள்வியில் கேட்ட மாதிரி ஆல்ரெடி டிலே ஆகி போச்சு. இதுக்கு மேலே நீங்கள் டிலே பண்ணி டிலே பண்ணிங்கன்னா அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணிக்கு தமிழ்நாட்டில் இருக்க நெருக்கடி என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க எதிர்கட்சி, அவங்க ஆளுங்கட்சி கிடையாது. எதிர்கட்சியாக இருக்கும்போது உங்களுக்கு பணபலமோ படைபலமோ அரசாங்க உதவியோ காவல்துறை அந்த பர்மிஷன் கொடுக்குறதோ எதுவுமே கிடைக்காது. அப்போ நீங்கள் எதிர்கட்சியாக இருக்கும்போது ஒரு ஒரு பலவீனமான ஒரு சூழ்நிலை இருக்கும். உங்களுக்கு வந்து எல்லாத்தையும் அஞ்சு மூணு அடுக்காக செய்ய முடியாது. ஒன்றே ஒன்று பண்ணலாம், பிரச்சாரத்தை நல்லா பண்ணலாம், மக்கள்கிட்ட ஒரு கோபத்தை உருவாக்கலாம். அப்போ அதுக்குமே வந்து நீங்கள் பண்ணணும்னா ஒரு வலுவான கூட்டணி அமைக்கணும். அதுதான் ஒரு பர்செப்ஷன், ஒரு ஒரு பார்வையில் பண்ணுற விஷயம். அப்போ அது எல்லாமே வந்து பின்னடைவாக போயிட்டு இருக்கும்போது அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த மாதிரி பேச்சுவார்த்தை நடக்கும்போது இந்த மாதிரி கசியப்படுற செய்தி, அது அதிமுகலேருந்து கசிஞ்சுதா இல்லை வேற எங்கேருந்து நான் கசிஞ்சுதா எப்படின்னு தெரியல. ஆனால் அதற்கு வந்து எதிர்வினை வந்து premaladha vijayakanth அவர்கள் போன்றவர்களோ ops அவர்கள் காட்டும். பட் அதை தாண்டி அதில் இருக்கக்கூடிய யதார்த்தத்தையும் பார்க்கணும். இப்போது கடந்த காலத்தில் என்ன சட்டமன்ற உறுப்பினர்கள் நீங்கள் வாங்கி நீங்கள் வச்சுருக்கீங்களோ அதன் அடிப்படையில் தான் சீட்டு கொடுப்பாங்க. அப்படி பார்க்கும்போது இப்போ ஒரு கட்சி இருக்குது, இப்போ விசிகா இருக்காங்க, cpim இருக்காங்க. திடீர்னு போய் விசிகா முப்பது சீட்டு கேட்குறாரு வச்சுக்கோ ஒரு வாதத்துக்கு, அது ஸ்டாலின் அவர்கள் ஏற்றுக்கொள்வாரா? இல்லை திரு vaiko அவர்கள் போயிட்டு நான் வந்து எல்லாருக்கும் முன்னாடியிலேருந்து இருக்கேன் அரசியலில், அதனால் எனக்கும் முப்பது சீட்டு கொடுக்கணும், congress கட்சிக்கு நிகராக நடத்தணும், ஒரு காலத்தில் என்னோட வாக்கு வங்கி அப்படின்னு சொல்லி பேசுகிறேன்னா அதை அறிவாலயம் ஏற்றுக்குமா? எப்படி அந்த கட்சியில் ஏற்றுக்காதோ அதே மாதிரி இங்கேயுமே வந்து பிஜேபினால ஒரு சில தலைவலிகள் இருக்குது. ஐம்பது சீட்டு கொடுங்க, எழுபது சீட்டு கொடுங்க, வாய்க்கு வந்ததெல்லாம் கேட்குறது. இப்போ உங்களுக்கு ஐம்பது சீட்டோ எழுபது சீட்டோ கொடுக்கறதுக்கு அது தூக்கி அப்படியே திமுக கிட்ட கொடுத்துட்டு போயிடலாம். போனாட்டி இருபது சீட்டு வாங்கி என்ன பண்ணீங்க? ரேஷியோன்னு பார்க்கும்போது பத்து சீட்டுக்கு கொடுத்தா ரெண்டு சீட்டு ஜெயிக்கிறீங்க, அப்போ இருபது சீட்டு கொடுத்தா நாலு சீட்டு ஜெயிக்கிறீங்க. அப்போ வந்து உங்களுக்கு இதே கணக்கு நீங்கள் அப்படியே போட்டு போனீங்கன்னா நூறு சீட்டு கொடுத்தா இருபது எம்எல்ஏ ஜெயிப்பீங்க. இப்போ நூறு சீட்டு வாங்கி இருபது எம்எல்ஏ ஜெயிக்கிறீங்கன்னா அது என்ன அர்த்தம்? எதிரில் இருக்கிறவங்களுக்கு சுலபமாக போயிடும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரக்கூடாது. இப்போது நான் ஏன் அதை நூறு சொன்னேன்னு வச்சுக்கோங்க, ஒரு உதாரணத்துக்கு ttv இருக்கார், அதுக்கப்புறம் ops இருக்கார், அதுக்கப்புறமா வந்து என்டிஏ கூட்டணியில் தான் வந்து நாங்கள் இவங்களெல்லாம் கூட்டு வர போகிறோம், ஏசி சண்முகம், பாரிவேந்தர் போன்றவர்கள். அதனால் இது வந்து ஒரு ஒரு பலமான கூட்டணி, அதனால் எங்களுக்கு ஒரு நூறு கொடுத்துட்டு நீங்கள் முந்நூற்றி முப்பத்தி ஒரு வேலை ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், பிஜேபி கேட்டு விடக்கூடாது, தூக்கத்தில் கூட அப்படி நினைக்கக்கூடாதுன்னு கூட யாருன்னா பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி premaladha vijayakanth அவர்களை பொறுத்தவரை நல்லா தெரியும், கடைசி நாள் கடைசி நேரம் வரலும் கூட்டணியில் அவங்க வந்து ஒரு தெளிவான முடிவு எடுக்க மாட்டாங்க. இங்கிட்டும் பேசுவாங்க, அங்கேயும் பேசுவாங்க. அவங்க திடீர்னு கார் எடுத்துகிட்டு வேக வேகமாக துரைமுருகன் சார் வீட்டுக்கு போயிட்டு அங்கே போய் அவர் வந்து வாங்க அப்படின்னு காஃபி டீ எல்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் டாட்டா பை பை காமிச்சிட்டு போயிட்டு வாங்கன்னு அமுச்சு விட்டதெல்லாம் நம்ம வரலாறு. இப்போ கூட பாருங்கள், அறிவாலயத்துக்கும் போய் அழைப்பு கொடுக்குறாங்க. அதே மாதிரி ஒரு ஒரு அழைப்பை வந்து நினைவேந்தல் அந்த ஆகட்டும், இல்லை வந்து ஒரு ஒரு ஜெயந்தி ஆகட்டும், இல்லை வேறு எதனா நிகழ்ச்சினா கூட Edappadi பழனிசாமியும் பார்க்குறாங்க. அப்போ என்னென்னா ஒரே நேரத்தில் ரெண்டு ஆப்ஷனையும் அவங்க ஓப்பன் பண்ணுறாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா, இங்கே நீங்கள் எவ்வளோ சீட் கொடுக்குறீங்க, அப்புறம் அங்கே நீங்கள் எவ்வளோ சீட் கொடுக்குறீங்க. அப்போ இந்த மாதிரி பண்ணுறவங்களுக்கெல்லாம் இவ்வளோ தான் கொடுக்க முடியும்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்துக்காக போட்டாங்க. என்ன கேட்டால் அது ஒரு வகையில் நல்லது தான். ஏன்னா பொங்கலுக்கு பிறகு சொல்கிறோம், பிப்ரவரியில் சொல்கிறோம், மார்ச் ஒன்றாந்தேதி சொல்கிறோம், நாங்கள் இருக்கிற கூட்டணி தான் வெற்றி கூட்டணி, நாங்கள் எந்த அணியில் இருக்கோமோ அந்த அணி வெற்றி பெறும் இப்படின்லாம் சொல்லிட்டு ஒரு சில வார்த்தை ஜாலங்களை வைத்தே இவர்கள் ஏமாற்றி கொண்டு போகிறாங்க. எல்லாமே ஒரு டெட்லைன் இருக்கணும். அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா தேர்தல்னா தேர்தல் வேலை என்பது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி லாஸ்ட்டில் நடக்கும் அரசாங்க தரப்பில். குறைந்தபட்ச எதிர்கட்சிகள் ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி தான் இது பண்ணணும். இந்த வேகத்தை எடுக்கிறதுக்கு எதிர்கட்சி தலைவர் Edappadi பழனிசாமி வண்டி பஸ் எடுத்துன்னு பிரச்சாரம் போனார். முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் ஊர் ஊராக போயிட்டு அரசாங்க நிகழ்ச்சிகள் தொடங்குறதாகட்டும், அப்புறம் அந்த விடுபட்டவங்களுக்கு என்னென்ன கொடுக்கணும், இந்த நாற்பது பேருக்கு சர்டிஃபிகேட் வர்றதுக்கு அதுக்கு ஒரு திட்டம், அதுக்கப்புறம் ஆயிரம் ரூபாய் விடுபட்டவங்களுக்கு அதுக்கு ஒரு எக்ஸ்டெண்டட் அப்போ பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ திமுக அதிமுக பண்ணும்போது இந்த கட்சிகள் வந்து அந்த இடத்துல சிங்கில் வரல. அதனால் இந்த நம்பரை வந்து அவங்க லீக் பண்ணிடுறது அது வந்து ஒரு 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 குழப்பம், ஒரு பேசுபொருள் வரும்போது தானே ஒரு முடிவுக்கு வரும். அதன் அடிப்படையில் அது கரெக்டு தான். அதே மாதிரி நான் என்ன அதில் பார்க்குறேன்னா, நானும் அந்த நம்பர்ஸை பார்த்தேன், எந்த கட்சிக்கு எவ்வளோ வாக்கு விகிதாச்சாரம் இருக்கோ அதன் அடிப்படையில் அதில் போட்டிருக்க மாதிரி எனக்கு தோணுது. அது தப்பாக இருக்கட்டும், இல்லை அது வந்து உண்மைக்கு மாறாக இருக்கட்டும், அதை தாண்டி அந்த நம்பர் போட்டிருக்காங்க, ஆறு சீட்டு இல்லை அஞ்சு சீட்டு வந்து போட்டிருக்காங்க ஒரு கட்சிக்குன்னா, அந்த கட்சிக்கு பத்து சதவீத வாக்கு இருந்தால் அப்படி போட முடியாதுல்ல, இல்லை குறைஞ்சபட்சம் ஒரு எட்டு சதவீத வாக்கு இருந்தால் அப்படி போட முடியாது. இப்போ நாளைக்கு நான் சொல்கிறது உண்மை கிடையாது, ஒரு ஏசியத்தில் பேசுகிறேன் நான். நாளைக்கு seeman வந்து அதிமுக கூட்டணி போகிறாரு அப்படின்னா seeman உக்கு வந்து ஆறு சீட்டு அப்படின்னு போட்டால் அது உண்மைக்கு அது நம்புற மாதிரியே இருக்காது. பொய்யா இருந்தாலும் பொய் சொன்னாலும் பொருந்து சொல்லணும்னுவாங்க. அப்போ எட்டு விழுக்காடு வச்சிருக்கிற ஒரு கட்சி வந்து எப்படி ஒரு ஆறு சீட்டுக்கு எட்டு சீட்டுக்கு? அப்போ அந்த நம்பரில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா நம்பர் வந்து ஒரு ஒரு ரியாலிட்டியை சொல்றதுனால ரியாலிட்டி எப்பயுமே அரசியல் தலைவர்களுக்கு பிடிக்காது. நீங்கள் இவ்வளோ தான் இவ்வளோ தான் பண்ண முடியும்னு சொல்லிட்டு ஒரு இன்னொரு கட்சி சொல்லுதுன்னா அந்த கட்சி ஏற்றுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு எதிர்வினையாக தான் இவர்கள் சொல்லக்கூடிய அந்த தன்மையை பார்க்குறாங்க. அது ops ஆகட்டும், இல்லை ttv ஆகட்டும், இல்லை premaladha vijayakanth அவர்கள் ஆகட்டும், அவங்க அப்படி ஒரு பெரிய ஆளுமையாக இருந்தாங்கன்னா அவங்க கூட்டணிக்கு இவ்வளோ நேரம் இழுக்க மாட்டாங்க. இன்றைக்கி திடீர்னு இப்போ ஸ்டாலின் அவர்களும் இல்லை ஐயா Edappadi அவர்களும் ரெண்டு பேரும் யாரோ ஒரு காமனான ஒரு ஆளை வச்சு பேசிட்டு நான் இவங்களை சேர்த்துக்கல நீயும் சேர்த்துக்காத அப்படின்ற மாதிரி ஒரு சில முடிவு எடுக்கிறாங்கன்னா இவங்களோட நிலைமை என்ன ஆகும்? அதை எடுக்க மாட்டாங்க. அந்த தைரியத்தில் தான் அவங்க அதை தள்ளி தள்ளி போகிறது. எங்களுக்கு இவ்வளோவா இது இது வந்து அப்படின்னு அதை கோவப்படுறது, அது பேசுறதெல்லாம் அதனுடைய தன்மை. அது பொய்யா கூட இருக்கும், அது பொய்யை வேணும்ட்டே வதந்தியாக கூட பரப்பி விட்டுருப்பாங்க.
இல்லை, இப்போ ops, ttv, தேமுதிக இவங்கெல்லாம் இந்த எண்ணிக்கை ரொம்ப குறைவு, தங்கள் கட்சிக்கு இருக்கக்கூடிய பலத்துக்கு இது ரொம்ப குறைவு அப்படின்னு கருதுறாங்கன்னு வச்சுங்க. ஒரு ஆப்ஷன் தமிழக வெற்றி கழகம், அது இன்னும் என்ன பண்ணணும்னு தெரியாது. ஒருவேளை திமுக சைடு ஒரு ஆப்ஷன் இருக்குமா? அப்படி இருந்தால் இதை விட கூடுதலாக திமுகவில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா? அதனால் வெயிட் பண்ணுவோம், அதனால தான் இப்படி மறுக்கிறாங்க அப்படி ஏதாவது?
சார், திமுகவில் ஆல்ரெடி வந்து அவங்களுக்கு வந்து அந்த நூற்றி நாற்பது சீட்டு நிற்கிறதே இன்றைக்கி ஒரு நெருக்கடி. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அது ஒரு ரெயின்போ அலையன்ஸ். ரெண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகள், அப்புறம் வந்து அண்ணன் thirumavalavan இருக்கிறாரு, அதுக்கப்புறமா அங்கே வந்து உங்களுக்கு congress கட்சி இருக்குது, அப்புறம் கமல் இருக்கிறாங்க. அப்புறம் பெரிய கட்சிகள் பார்த்தாலுமே அஞ்சு கட்சி. காங்கிரஸ்க்கெலாம் வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சி சீட்டுனா போயிடும். அப்போ அது அந்த போன அடிப்படையில் கொடுத்தது பார்க்கும்போது அங்கே பஸ்ஸு ஆல்ரெடி ஃபுல்லு. இப்போ இதில் வந்து dmdk வும் உள்ளே வருதுன்னு வச்சுக்கோங்களேன், பிரேமலதா அவர்களும் வராங்க உள்ளே அப்படின்னா அவங்களுக்கு ஒரு சீட்டை ஒதுக்கணும். இல்லை அவங்க வரல, அதுக்கு பதிலாக இப்போ ops உம் ttv வராரு அப்படின்னா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து போனால் தான் அது ஒரு பெட்டராகவும் இருக்கும். ops உம் ttv யும் ஒரு பேக்கேஜ் மாதிரி ஆவாங்க. அது முக்குலத்தோர் சமுதாய ஓட்டை மையமாக வைத்து அரசியல் பண்ணுகின்ற காரணத்தினால் அவர்கள் ஒரு பேக்கேஜாக போகுவாங்க. அப்போ அப்படி போகும்போது எவ்வளோ அதிகம் கொடுத்துட முடியும் சீட்டு? இப்போ இவருக்கு ஒரு அஞ்சு சீட்டு, அவருக்கு ஒரு அஞ்சு சீட்டுனா கூட பத்து சீட்டுக்கு, அந்த பத்து சீட்டுக்கு வந்து திமுக கஷ்டப்படும். திமுக கட்சிக்காரர்கள் வந்து அங்கே வந்து ஒரு ஆசையில் இருப்பாங்க. உதாரணத்துக்கு தேனியில் பார்த்தீங்கன்னா இந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா நல்ல ரிசல்ட் திமுக. அதே மாதிரி உங்களுக்கு மதுரையிலுமே பார்த்தீங்கன்னா போன தேர்தலோட போகும்போது அஞ்சுக்கு அஞ்சு, பாதிக்கு பாதி வெற்றி பெறாங்க. இப்போ தென் மாவட்டங்களில் ஒரு சில நேரத்தில் அவங்களுக்கு திருநெல்வேலி, தூத்துக்குடி நல்லா இருக்கும் திமுகவுக்கு. ஆனால் மதுரை, தேனி பார்த்தீங்கன்னா பொதுவாக அதிமுக சார்ந்த ஒரு நிலைப்பாடு இருக்கக்கூடிய இடம். விருதுநகர் பார்த்தீங்கன்னா இப்போ congress கூட்டணி திமுக அங்கே நல்லா வேலை செய்யும். அப்போ ஒரு ஒரு பேட்டர்ன் இருக்குது ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கு. இப்போ திண்டுக்கல் பார்த்தீங்கன்னா அந்த அந்த தன்மை மாறாது, ஒரே மாதிரி தான் இருக்கும் எல்லா தேர்தலும். ஏன்னா சட்டமன்ற உறுப்பினரை வைத்து அங்கே வந்து ஒரு தேர்தல் நடக்கிற தன்மை. அப்போ இந்த தன்மைலாம் இருக்கும்போது திடீர்னு ops ttv அவர்கள் போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய திமுக சீட்டில் வந்து அவங்க எடுத்து தேர்தல் நிற்கிறாங்கன்னா அவங்க உள்ளே இருக்கக்கூடிய திமுக காரர்களுக்கு அது ஒரு அதிருப்தி இருக்கும். அப்போ எப்படி பார்த்தாலும் என் என் புரிதல் தவறாக கூட இருக்கலாம், பத்து சீட்டுக்கு மேலே அவங்களுக்கு வந்து அவ்வளோதான் அவங்க அப்படின்ற மாதிரி அந்த முடிவுக்கு தான் போவார். இப்போ ttv கிட்ட என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது சீட்டு கொடுக்க முடியுமா அமமுகவுக்கு? அஞ்சு சதவீதம் வாக்கு வாங்கினாங்க. அதுக்கப்புறம் பாராளுமன்ற தேர்தலில் அவங்களே நின்று தோற்று போயிட்டாங்க, அவங்களால ப்ரூவ் பண்ண முடியல. அதே மாதிரி ops அவர்கள் அவரும் பாராளுமன்ற தேர்தலில் நிற்கிறாரு. அவருக்கு உண்டானவர்களை வந்து ஒரு ஒரு பத்து எம்எல்ஏ ஒரு தலைவர் கூட வச்சிருக்கிறாரு அப்படின்னா அதிகமான சீட்டு கொடுப்பாங்க திமுக. திமுக கம்மியாக கொடுப்பாங்க, ஆனால் அந்த கன்வர்ஷன் ரேட்டு ஜாஸ்தியாக இருக்கும். இங்கே திமுக பத்து சீட்டு வாங்கி நிற்கிறாங்க இந்த ரெண்டு பெரிய தலைவர்கள்னா கண்டிப்பாக எட்டு சீட்டு ஜெயிச்சிடும். ஏன்னா அவங்க கிட்ட இப்போ கடைசியாக இருக்கிறது வந்து ஹெவி வெயிட்ஸ் தான். இந்த சாதாரணமாக இருந்தவங்க தொண்டர்கள்லாம் போயிட்டாங்க. இப்போ வைத்திலிங்கம் அவர் ஒரு ஹெவி வெயிட்டு, அதுக்கப்புறமா ttv தினகரன் அவர்களுக்கு ஒரு ரெண்டு மூணு பேர் அந்த மாதிரி இருக்கிறாங்க. அப்போ அந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் போய் நிற்கிறாங்க. ops ஏ கேண்டிடேட்டாக வருவார், ttv யும் கேண்டிடேட்டாக வருவாங்க. தேர்போகி பாண்டின்னு ஒருத்தர் இருக்கிற ஒரு சேர்மனாக இருந்தவர், அவருமே ஒரு கேண்டிடேட்டாக வருவாங்க. அப்போ அந்த மாதிரி வராங்க. அப்புறம் இங்கே மதுரை sasikala ஆதரவாளராக இருக்கிறாங்க. இப்போ sasikala அவர்களுக்கு ரோல்னா அவங்க என்னென்ன முடிவு எடுக்க போகிறாங்கன்னு பார்க்கணும். திருத்தணியில் நரசிம்மன் இருக்கிறாரு. அது மாதிரி நான் சொல்கிறது வந்து விரல் விட்டு எண்ணிடலாம், இவ்வளோ தான் இருப்பாங்க. இந்த இவ்வளோ பேர் நீங்கள் எப்படி கவுண்ட் பண்ணாலும் பத்துக்கு மேலே வரமாட்டாங்க.
ஐயப்பன் இருக்கிறாரு. அப்போ அந்த பத்து பேருக்குன்னும் போது திமுகவில் போகிறாங்கன்னா அதில் பத்தில் எட்டு பேர் திருப்பி ஜெயிக்க வாய்ப்பு இருக்கும். இப்போ விஜய் கட்சிக்கு போகிறாங்க, நாற்பது சீட்டு வாங்குறாங்க. கேட்கலாம் எவ்வளோ இரநூத்தி முப்பத்தி நாலு இருக்குது விஜய் கிட்ட, அவருக்கு வேட்பாளர் கிடையாது. எனக்கு நாற்பது உனக்கு நாற்பதுன்னு வாங்கிட்டு நின்னாலும் அதே ரெண்டு தான் வரப்போகுது. அங்கே வந்து தோல்வி அதிகமாக வரதுக்கு வாய்ப்பு இருக்கும். இங்கே வெற்றி அதிகம், சீட்டு கம்மியாகும், வெற்றி வாய்ப்பு அதிகம். அங்கே சீட்டு அதிகம், தோல்வி முகம் அதிகமாக இருக்கும், வெற்றி வாய்ப்பு குறைப்பாக இருக்கும். அதனால் அவங்களுக்கு இன்றைக்கி ஆப்ஷன்ஸ் வந்து இதுதான். இந்த ஆப்ஷனை நான் இன்னொரு பார்வையில் எப்படி பார்க்குறேன்னா, முதலமைச்சர் கனவு ஒரு பெரிய அரசியல் ஆளுமையாக இவர்கள் வர வேண்டிய இடத்துல அந்த கனவுகளெல்லாம் Edappadi பழனிசாமி முடிச்சு விட்டார். இப்போ வேற ஒரு கட்சிக்கு போனோம், கூட்டணிக்கு போனோம், போனால் என்ன கொடுப்பாங்க? congress கட்சியோட அதிகமாக சீட்டு வாங்க முடியுமா? விஜய் கிட்ட போனால் கூட நூறு சீட்டே கொடுக்குறாரு வச்சுக்கோங்க, இந்த ரெண்டு பேரும் நம்பி. திமுக அதுலேயும் சந்தோஷம் தான். ஏன்னா அதிமுக ஓட்டை தான் அவங்க பிரிக்க போகிறாங்க, அதனால் நமக்கு நல்லா இருக்கும்ன்ற மாதிரி இருப்பாங்க. இவர்களோட நோக்கம் என்பது Edappadi பழனிசாமியை வீழ்த்தணும். அதற்கு வந்து அவங்க திமுகவுக்கும் போகலாம், தாவேக்காக்கும் போகலாம். அந்த ரெண்டு ஆப்ஷனுமே அவங்களுக்கு வேலை செய்யும்.
பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுக பக்கம் வருமா அப்படின்ற ஒரு கேள்விக்குறியோடு இருக்கும்போது இந்த கசிந்த தகவலின் அடிப்படையில் பார்க்கும்போது அது அதிமுக பக்கம் இருக்குது அப்படின்ற மாதிரி தோற்றம் தெரிந்தாலும் ramadoss உம் அந்த பக்கம் தான் இருப்பாரா இல்லை அவர் தனித்து நிற்பாரா அப்படின்லாம் ஒரு ஹேசியங்கள் ஓடிட்டு இருக்கும்போது ramadoss கூட இருக்கக்கூடிய ஜி கே மணியை anbumani இன்னைக்கு நீக்கி இருக்கிறார். அப்போ பாமகவில் இரண்டு பாமக இந்த தேர்தலில் சந்திக்க போகுதுன்றதுல வந்து உறுதியாக தெரியுதா?
சார், அது வந்து ஒரு பெரிய இடியாப்பு சிக்கலை நோக்கி வந்து போயிட்டுருக்காரு. ஐயா ramadoss அவர்கள் வந்து கட்சியிலேருந்து நிற்கிறாருன்னா அவர் வயதில் பெரியவர், அந்த கட்சியினுடைய தலைவர், பெரியவர், கிட்ட கிட்ட போய் பேசி கிசி அதை சரி செய்யலாம். அவருக்கு ஈடாக நானும் அரசியல் பண்ணுவேன், அவர் கூட இருக்கிறவங்கள நான் நீக்குவேன்றது வந்து அது anbumani ramadoss அவர்களுக்கும் நல்லதில்லை, பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் நல்லது இல்லை. ஏன் வந்து ஜி கே மணியை நீக்கக்கூடாது அப்படின்னு என்ன கேட்டிங்கன்னா அதுக்கு நான் வந்து நிறைய காரணங்கள் சொல்லுவேன். முதல்ல நான் வளராட்டினாலும் பரவாயில்ல, ஐயாவோட புள்ள வளரணும் அப்படின்னு சொல்லிட்டு வேடிக்கை பார்த்தவர் தான் ஜி கே மணி. ஃபஸ்ட்டு விசுவாசி. அதாவது நான் எப்படி பார்த்தா இப்போ ஐயா ramadoss க்கு அடுத்தபடியாக சட்டமன்றத்தில் குரல் கொடுத்ததோ, அவர் சட்டமன்றம் வரல, பட் சட்டமன்ற தலைவராக இருந்தது, இல்லை நிறைய பிரச்சனைகள் பேசினதாகதோ, இல்லை அந்த கட்சியினுடைய ஒரு முகமாக அதிக நேரம் தமிழக அரசியல் பண்ணது ஜி கே மணி. வயதுலேயும் சரி அனுபவத்திலையும் சரி anbumani ramadoss ஐ விட சீனியர். ஆனால் அந்த சீனியர் வந்து anbumani ramadoss வளர வேண்டும்ன்ற காரணத்தினால அமுக்கி வைக்கப்பட்டார், இல்லை அவருக்கு உண்டான நிறைய வாய்ப்புகள் கொடுக்கல. அவரும் அதை பற்றி கவலைப்படலை. அவரும் என்ன சொல்றாரு, சின்ன ஐயா எங்களுக்கு ஐயாக்கு அடுத்து இவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்றுக்கினவர். அப்படி ஏற்று பழக்கத்தை பண்ணும்போது குடும்பத்தில் பிரச்சனை, அப்பாக்கும் மகனுக்கும் சண்டை வரும்போது அவர் எனக்கு அடையாளம் கொடுத்தது, எனக்கு அங்கீகாரம் கொடுத்தது மருத்துவர் பெரியவர். அதனால நான் அவரு கூட இருக்கிறன்றதுனால அவரோட சேர்ந்து ட்ராவல் பண்ணுறாரு. உங்களோட அரசியல் காழ்ப்புணர்ச்சிக்காகவும் உங்களோட அரசியல் ஆதாய சண்டைக்காகவும் குடும்ப சண்டைக்காக இன்றைக்கி நீங்கள் வந்து ramadoss அவர்களை கூட்ட இருக்க காரணத்தினால ஜி கே மணி நீக்கிட்டீங்க. அவர் உதாரணத்தை சொல்ல, ஒருவேளை ஜி கே மணி நாளைக்கு போயிட்டு ஒரே ஒரு சீட்டு கொடுங்க, மேட்டூரில் நிற்கிறேன், இல்லை தருமபுரியில் நிற்கிறேன், இல்லை என் கூட ஒருத்தர் நான் கூட்டு வரேன், இன்னொரு ramadoss இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு சீட்டு Edappadi பழனிசாமி கிட்ட போய் கேட்டாலும் கொடுத்துருவாங்க. இல்லை திமுகவில் போய் இது மாதிரி வராங்க ரெண்டே ரெண்டு அப்படின்னாலும் கொடுக்கறதுக்கு கன்சிடரேஷன் பண்ணுவாங்க. ஏன்னா தருமபுரி வந்து திமுகவுக்கு வீக்காக இருக்கிற இடம், அதிமுகவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கிற இடம். அதிமுக வந்து இவங்க ரெண்டு பேர் வராங்கன்னா ஏற்றுக்கிறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. இல்லை நாளைக்கு vijay கிட்ட போயிட்டு நாங்கள் வந்து போட்டி பாட்டாளி மக்கள் கட்சின்னு ஒன்று ஆரம்பித்து உங்ககிட்ட வரோம், ஒரு ஒரு அஞ்சு சீட்டு ரெண்டு சீட்டுக்கு செலவு நீங்கள் பார்த்துக்கோங்கன்னா கூட எங்கே போனாலும் இந்த ரெண்டு பேரும் சேர்த்துக்குவாங்க. அவங்களுக்குன்னு ஒரு கணிசமாக ஒரு ஐந்துலேருந்து ஆறு சதவீத வாக்குகள் மணி அவர்கள் பேரை சொல்லி அவர் நிற்கிற இடத்துல வாங்க முடியும். வன்னிய சொந்தங்கள் கிட்ட போயிட்டு எப்பா அது பஞ்சாயத்து இருக்குது, அது அப்புறம் பார்த்துக்கலாம், இப்போ நான் நிற்கிறேன், நான் வந்து அவங்களை எதிர்த்து போக போகிறதில்ல, எனக்கு வேறு வழி இல்லை, அதனால் நான் தனியாக நின்றுக்கிறேன், இவங்களோட போய் சேர்ந்துட்டேன் அப்படின்னாலும் அந்த ரெண்டு பேர்கள் கணிசமான ஓட்டு வரும். ஒரு பெரிய கட்சிகளோட சேரும்போது அவங்க ஜெயிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கும். எதுக்கு இந்த ரெண்டு பேரை சொல்கிறேன்னா இதெல்லாம் கொஞ்சம் யோசிக்கணும், எடுத்தோம் கவுத்தோம் பண்ணுறது கிடையாது. இப்போ நீக்கினா என்ன ஆயிருக்க போகுது, நீக்கலைன்னா என்ன ஆயிருக்க போகுது, இன்னும் டைம் இருக்குது. கூட்டணி மாதிரி விஷயத்தை தான் இப்போ ஃபோக்கஸ் பண்ணணும். கட்சியை விட்டு நீக்கிறது கொள்வது இப்போ ஆல்ரெடி அதிமுக இந்த மாதிரி ஒரு சிலர் நீக்கினதுனால தான் பிரச்சனை, அது இடியாப்ப சிக்கலாக இருக்குது. அதிமுக நீக்கினதுனோட காரணங்கள் வேற, தலைமை பொறுப்புக்கே சண்டை நடக்குது. இங்கே இது அப்பா மகனுக்கு தான் சண்டை. இதில் எங்கேருந்து G.K. மணி என்ன பண்ணிட முடியும்? G.K. மணி எங்கன்னா கோவமா ஒரு கடும் சொல்லு, இல்லை ஐயா anbumaniக்கு வந்து தகுதி இல்லை அது இல்லை எதனா பேசியிருப்பாரா? அமைதியாக தானே போகிறாரு. அப்போது குறைந்தபட்சம் அதாவது பெரிய ஐயா கிட்ட யாரும் போகக்கூடாது. இப்போ இது ஒரு குறுகிய பார்வை. இந்த பார்வையில் எடுக்கக்கூடிய முடிவு வந்து அவசரத்தில் அது சரியாக வரும்னு எனக்கு தோணலை. இப்போ anbumaniயா G.K. மணியா ஒரு சண்டை வருது, இவர் என்னை எதிர்க்கிறார், அப்பா கூட அதிக நாள் இருந்தார், ஆனால் நான் தான் வந்து அதுக்கு தகுதி படைத்தவன், அதனால் நான் anbumani அவர்கள் வந்து ஆகிய நான் இன்னைக்கு நான் தான் பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர், நான் வந்து G.K. மணியை கட்சியை விட்டு நீக்கிறேன், பொறுப்புல இருந்து தூக்கி எறிகிறேன் அப்படின்னா என்னால் அந்த அரசியல் புரிஞ்சிக்க முடியுது. அப்பாவுக்கு கூட ஒருத்தர் துணையாக இருக்கிற ஒரு காரணத்தினால அவர் மேலே நான் நடவடிக்கை எடுப்பேன்றது அது வந்து அபத்தம். அதை அவர் ஐயா செஞ்சிருக்க கூடாது anbumani. அதை செஞ்சிருக்காரு அப்படின்னா இதை இப்போ G.K. மணி இதை எப்படி எடுத்துக்கிறாருன்றதான் பார்க்கணும். ஒருவேளை G.K. மணி நாளைக்கு பத்திரிகையாளர் முன்னாடி உட்காந்து ஓன்னு அழுதாருன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் பெரிய நெருக்கடியில் போய் சந்திப்பார் anbumani ramadoss. G.K. மணி போன்றவர்கள் இருக்கும் பொழுது போயிட்டு அப்பா கிட்ட பேசுங்க, நான் பேசினா கோவமாக இருப்பார், நீங்கள் பேசினா கேட்பாரு, நீ சரி பண்ணி விடுங்க அப்படின்னு அப்படி யூஸ் பண்ணணும். அவரை அவரை நீக்கி வச்சுட்டு யூஸ் பண்ணுறது கிடையாது. அதனால் அதில் வந்து அவர் கொஞ்சம் அவசரப்பட்டுட்டாருன்றதான் என்னோட புரிதல்.
நன்றிங்க சார்.
நன்றி சார்.